அன்பார்ந்த நேயர்களே, இந்த 2025ஆம் ஆண்டு அனைவருக்கும் நல்ல வளமும் நலமும் தந்து அருள அன்பார்ந்த வாழ்த்துக்கள். இந்த 2025ஆம் ஆண்டில் முப்பெரும் பெயர்ச்சிகளான சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி ஆகிய மூன்று பெயர்ச்சிகள் நடக்கின்றன. இவ்வாறு மூன்று பெயர்ச்சிகள் நடக்கும் ஆண்டு 2-3 வருடங்களுக்கு ஒரு முறையே நிகழும். மற்றபடியாக பார்க்க போனால் 1.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, அதாவது பொதுவாக 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அல்லது சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இவ்வாறே நடைபெறும். பொதுவாக பார்க்க போனால் இந்த மூன்று பெயர்ச்சிகளால் 12 ராசிகளுக்கும் நல்ல பயன்களும் சில தடங்கலான சில பேக்வேர்டான பலன்களும் நடைபெற இருக்கின்றன, உண்டு பண்ணும். இது தவிர இந்த முப்பெரும் கிரகப் பெயர்ச்சியால் ஏற்படும் பாதிப்புகளும் மாற்றங்களும் மற்றும் அதிசய செயல்களும் தடைகள் தட்டுப்பாடுகளும் அனைத்து 12 ராசிக்காரர்களுக்கும் சிறிது சிறிது நடக்க செய்யும். இது பொதுவான 60% அமைப்பை உடைய பொது பலனே ஆகும். மற்றும் 40% பலன்களை நமது அவரவர்கள் ஜாதகப்படியே நாம் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். மற்றபடி இதை முழுவதும் 100% நடக்கும் என்று நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த மூன்று பெயர்ச்சிகளில் சனி பகவான் தனது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கும், ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். குரு பகவான் அவர்கள் தனது ஒரு வருட நகர்வாக ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகின்றார். இது அவர்கள் ராசிக்கு உகந்தது போல் நற்பலன்களையும் மற்றும் சிறு சிறு தடங்கல்களையும் வேறுபாடுகளையும் உண்டு பண்ணும், சிறு சிறு தடைகளையும் உண்டு பண்ணும். இவ்வாறு இருக்கும் அவரவர்கள் சாதகங்களுக்கு எந்த இடத்தில் அமையப்பெறுகிறார்கள் என்பதை வைத்தே அவர்களுக்கு நற்பயன்களையும் தடங்கல்களையும் ஏற்படும் சில தட்டுப்பாடுகளையும் உண்டு பண்ணும். இந்த பெயர்ச்சியினால் பெரும் பயன் பெறக்கூடிய ராசிகள் என்று பார்த்தோமானால் முதலாவது இடத்தை பெறுவர் ரிஷப ராசிக்காரர்கள் என்று சொல்லலாம். 2 கடக ராசிக்காரர்கள், மூன்றாவதாக மிதுன ராசிக்காரர்கள் வருகின்றார்கள். துலாம் ராசி, விருச்சிக ராசி மற்றும் மகர ராசிக்காரர்களும் இந்த மிகவும் பயன்பெறக்கூடிய 6 ராசிகளிலே வருகிறார்கள். மற்ற 6 ராசிக்காரர்களும் அதற்காக நன்மையை பெறமாட்டார்கள் என்று சொல்ல முடியாது. இவர்கள் ரேங்க் வைஸ், அடிப்படை வைஸ் பார்க்கும்போது இவர்கள் 6 பேரும் முதலிடத்தில் வருகிறார்கள். இவர்களுக்கு பின்பாக வரக்கூடியவர்கள் மற்ற 6 ராசிக்காரர்களாக மாறுகிறார்கள். இதில் அந்த மற்ற 6 ராசிக்காரர்களை பார்க்கும்போது அவர்களுக்கு சிலருக்கு கண்ட சனியும், சிலருக்கு ஏழரை சனியும், சிலருக்கு அர்த்தாஷ்டம சனியும் அஷ்டம சனியும் இவை போன்ற சில இடர்பாடுகள் வருவதால் அவர்கள் சற்று பின்தங்கி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அவர்களுக்கு அந்த தடையை அந்த வாழ்க்கையில் செம்மைப்படுத்தவும் அவர்கள் சீராக செல்வதற்கும் உகந்ததாக அமையும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. இது தவிர மற்ற ராசிக்காரர்களுக்கும் நல்லதே நடக்கும். ஆகவே எந்த பயமும் கொள்ள வேண்டியதில்லை. இந்த பலன்கள் 2025 பிப்ரவரி மாதத்திலிருந்து நிகழ பெறும் என்பதை நாம் கணக்கில் கொள்ள வேண்டும். கும்பராசி நேயர்களே, என்ன ஏழரை சனியின் பொறுக்க முடியாத எல்லா காரியங்களையும் பொறுத்து கொண்டீர்கள். கவலை கொள்ள வேண்டாம். இது தங்களின் சனி பெயர்ச்சியால் தங்களுக்கு பாதச்சனியாக மாறுகின்றது. தற்போது 29/3/25 சனிப்பெயர்ச்சியின் வாயிலாக தங்களின் ராசிக்கு இரண்டாம் இடமான மீனத்திற்கு பாதச்சனியாக மாறுகின்றார். இது ஒரு வகையில் நல்ல மாற்றமே. குருவின் வீட்டிற்கு செல்வது தங்களுக்கு நல்லதே. பாதச்சனி என்று தாங்கள் எந்த விதத்திலும் பயப்பட தேவையில்லை. கஷ்டமான பாதைகளை கடந்து வந்து விட்டீர்கள். அதை பார்க்கும்போது இது மிகவும் எளிதான பாதையே. ஆறுதலாகவும் நன்மையாகவும் அதே சமயத்தில் தங்களுக்கு இதமாகவுமே இந்த காலகட்டம் நகர்ந்து செல்லும். சனி பகவானின் மாற்றத்தின் மூலமாக அவரது மூன்றாம் பார்வையாக தங்களின் நாலாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக தங்களின் எட்டாம் இடமான கன்னி ராசியையும், 10ஆம் பார்வையாக தங்களின் 11ஆம் இடத்தையும் பார்வை செய்கின்றார். அதே வேளையில் மே மாதம் நிகழ இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சியின் மூலமாக குரு பகவான் தங்களின் பூர்வ புண்ணிய இடமான ஸ்தானமான ஐந்தாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். அவரது ஏழாம் பார்வையாக தங்களின் லாபஸ்தானமான 11ஆம் இடம் தனுசு ராசியை பார்வையிடுகிறார். மேலும் ஐந்தாம் பார்வையாக தங்களின் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தை பார்வையிடுகின்றார். ஒன்பதாவது பார்வையாக தங்களின் ராசியையும் பார்வை செய்கின்றார். ஆக குரு பகவான் தங்களது முக்கியமான இடங்கள், லாபம் தரக்கூடிய இடங்கள், தனது ஆதாரம் செய்யக்கூடிய இடங்கள், தங்களது பிள்ளைகள் மற்றும் பூர்வ புண்ணியமான 5ஆம் இடம், இவை அனைத்திற்கும் ஆறுதலாகவும் மிகவும் நன்மையாகவும் பயக்கக்கூடிய இடங்களை பார்வை செய்வதாலும் அந்த இடத்திற்கு பெயர்ச்சியாவதாலும் தங்களுக்கு எக்கேடு வந்தாலும் அவைகள் தவிடுபடியாக இலகுவாக நீங்கள் சமாளிப்பீர்கள் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் நடைபெறுகிறது. கேது பகவான் தங்களின் 7ஆம் வீட்டையும் பார்வை செய்கின்றார். ஆக இந்த மூன்று பெயர்ச்சிகளையும் வைத்து பார்க்கும்போது சனி பகவானின் பாதச்சனியானது தாக்கம் ஒன்றுமில்லாமலே போய்விடும் என்றே கூற வேண்டும். குரு பகவான் தங்களின் ராசியை பார்வையிடுவதால் தங்களுக்கு அனைத்து நலன்களும் பெறும், அனைத்து பாக்கியங்களும் கிடைக்கும், அனைத்து அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும், எல்லா நல்ல காரியங்களும் நடக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. பாதச்சனி என்று சொல்லிக் கொண்டிருக்கலாமே தவிர தாங்கள் இந்த 7.5 ஆண்டுகளில், ஏழரை சனி 7.5 ஆண்டுகளில் 5 ஆண்டுகளை முடித்துவிட்ட நேரத்தில் இந்த 2.5 ஆண்டு காலம் தங்களுக்கு எந்த விதத்திலும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. பயப்பட தேவையில்லை, இலகுவாகவே செல்லும். அதிக லாபமும் அதிக அதிர்ஷ்டமும் உண்டாகும். பட்ட கஷ்டங்களுக்கு நல்ல வரவும் நன்மைகளையும் குரு பகவான் அள்ளித் தருவார். நல்ல இடங்களை குரு பார்ப்பதால் தங்களின் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரும், குழந்தை உள்ளவர்களுக்கு அவர்கள் படிப்பு, மேற்படிப்பு மற்றும் அவர்களை மேற்படிப்பிற்காக வெளிநாடு அனுப்புவது போன்ற வாய்ப்புகளுக்கு தாங்கள் மிகுந்த அக்கறையும் நேரமும் செலுத்த வேண்டிய வாய்ப்பு வரும். அவர்களுக்காக நீங்கள் பணம் செலவிடுவீர்கள். வேலையில் உள்ளவர்களுக்கு நல்ல ப்ரமோஷனும் இடமாற்றமும் கண்டிப்பாக நிகழும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. வெளிநாடு வேலை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் வரும். மனைவியை ஒரு இடத்தில் வைத்து தான் ஒரு இடத்தில் இருக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். இது உங்களது உயர்வுக்கே அன்று வேறு ஒன்றும் கஷ்டத்தை கொடுப்பதற்காக அல்ல என்று நீங்கள் உணர வேண்டும். வியாபாரத்தில் உள்ளவர்கள் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு வந்தடையும். வெளிநாட்டில் உள்ள உறவினர்கள் மூலம் பணவரவுகள் தங்களுக்கு தேடி வரும். ஏழரை சனியின் கடைசி பகுதியான பாதச்சனி நடைபெறுவதால் வண்டி வாகனங்களில் செல்வதை சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். நீண்ட தூர பயணங்களை தவிர்க்க வேண்டும். சிறு சிறு ஆன்மீக பயணங்களை நீங்கள் மேற்கொள்ளலாம். ஆன்மீக ஈடுபாட்டில் தாங்கள் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் உடற்பயிற்சி மற்றும் தியானம் போன்றவற்றை தாங்கள் செய்வதால் தங்களுக்கு மன நிறைவை கொடுக்கும். வீடு மனை வாங்குவதும் சொத்துக்கள் சேர்ப்பதும் மற்றும் மனைவிக்கு நகைகள் போன்ற ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதும் இது இலகுவாக இருக்கக்கூடிய காலமாகும். இந்த நேரத்தில் சுப செலவுகள் அனைத்தும் நீங்கள் செய்வீர்கள். பிள்ளைகளின் விசேஷங்கள் மற்றும் படிப்பு செலவு, வீட்டின் ரிப்பேர் மெயின்டெனன்ஸ் செலவு போன்றவற்றை செய்து நீங்கள் தங்கள் பணம் கரையும். இருந்தாலும் அனைத்துமே சுப விரயமாகவே இருக்கும். மேற்சொன்ன பலன்கள் அனைத்தும் தங்களுக்கு ஏப்ரல் மாதத்திற்கு பின்பு, இந்த 2025 ஏப்ரல் மாதத்திற்கு பின்பே படிப்படியாக நடக்க ஆரம்பிக்கும். ஆகவே தாங்கள் பொறுமை கொள்ள வேண்டும். அதுவரை தற்போதுள்ள நிலையே, தற்போது என்ன நடந்து கொண்டிருக்கிறதோ அதுவே நடந்து கொண்டிருக்கும் என்பதை உணர வேண்டும். ஆக மொத்தத்தில் தாங்கள் பாதச்சனி என்று எந்த கவலையும் கொள்ள தேவையில்லை. உங்களை அதிர்ஷ்டமும் ஆதரவும் வந்து அடையும். தாங்கள் எதிலும் பொறுமையும் எச்சரிக்கையும் வேண்டும். இவ்வளவுதான், வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் நல்ல ஆரோக்கியத்துடனும் நல்ல நலத்துடனும் இருப்பீர்கள். உங்களுக்கு பணம் மட்டும் சுப விரயமாக சிறிது ஆகிக்கொண்டே இருக்கும். அதை பற்றி கவலைப்படாதீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.